கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 2 கொரிந்தியர் 12:10. ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய அந்த மேன்மை நிமித்தம் அவர் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவருடைய மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதும்போது அது அவரை விட்டு நீங்கும்படி 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டார். ஆனால் கர்த்தரோ, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை தன்மேல் தங்கும்படி தன்னுடைய பலவீனங்களை குறித்து அவர் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவதாக பவுலடியார் தெளிவாக கூறுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அனுபவம் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு மட்டுமல்ல, நம்மை போன்ற ஒவ்வொரு விசுவாசிக்கும் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்களாயிருந்தால் பலவீனங்கள், அவமானங்கள், நிந்தைகள், உபத்திரவங்கள் மற்றும் நெருக்கங்கள் உண்டாகும். கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு உண்டாகும் இந்த பாடுகளின் பாதையில் நீங்கள் பிரியப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் வெளியே சொல்ல முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்பீர்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற உபத்திரவங்கள், சோதனைகள், ஏளனங்கள், துரோகங்கள் மற்றும் உங்களுக்கு விரோதமாக பேசப்படுகிற முறுமுறுப்புகளை எப்படி எதிர்கொள்ளுகிறீர்கள்? கிறிஸ்துவின் நிமித்தம் அவைகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறீர்களா? அல்லது ஏன் இத்தனை பாடுகள் என்று அவருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறீர்களா? பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பாதையின் வழியாக கடந்து செல்லும் போது ஒருவேளை பலவீனப்பட்டது போல உணரலாம். ஆனால் இது போன்ற சூழ்நிலைகளில் உங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவின் பலன் வெளியரங்கமாகும். அவர் அருளுகிற பலத்தினால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எளிதாக உங்களால் வெற்றி பெற முடியும். உங்களுக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் வல்லமையுள்ளவர். அவர் சகலத்தையும் மேற்கொள்ளுகிறவர். நீங்கள் இந்த பூமியில் வாழும் நாட்கள் அளவும் அவருக்கு வல்லமையுள்ள சாட்சிகளாய் நிலைநிறுத்தும்படி, உங்களை நிலைநிறுத்தும்படி அவர் உதவி செய்வார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் அல்லது சரீரத்தில் கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் இப்படிப்பட்ட அனுபவங்கள் உண்டாகும் போது அவருடைய கிருபையை கேளுங்கள். அவர் உங்களை தப்புவித்து மேன்மைப்படுத்துவார். நம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்கள் பலவீனங்களில் நீர் எங்களுக்கு பலனாயிருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்முடைய கிருபையை சார்ந்து கொள்ள உதவி செய்வீராக.
உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும், உம்முடைய கிருபை எங்களை நடத்தட்டும், உம்முடைய கிருபை எங்களை மேன்மைப்படுத்தட்டும், உம்முடைய கிருபை எங்களை சாட்சியாய் நிறுத்தட்டும் அப்பா. எல்லாவற்றையும் நாங்கள் சகித்து இந்த பூமியில் வெற்றி உள்ளவர்களாய் வாழ உதவி செய்வீராக. ஆவியானவர் எங்களை பலப்படுத்தும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.